வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஸ்மார்ட் மீடியா யூடியூப் சேனல். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஸ்மார்ட் மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். புதுக்கோட்டை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகம் வளாகத்தில் தமிழ்நாடு மேல்நிலைப்பள்ளி தலைமையாசிரியர் கழகம் புதுக்கோட்டை மாவட்டத்தின் சார்பில் கடந்த ஓராண்டாக சிறு சிறு பிரச்சினை காரணம் காட்டி தொடர்ச்சியாக மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் பணியிடை நீக்கம், பணியிட மாறுதல் செய்யப்படுவதை கண்டித்து கருப்பு பட்டை அணிந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுக்கோட்டை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலக வளாகத்தில் இன்று தமிழ்நாடு மேல்நிலைப்பள்ளி தலைமையாசிரியர் கழகம் புதுக்கோட்டை மாவட்ட கழகத்தின் சார்பில் கருப்பு பட்டை அணிந்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில செய்தி தொடர்பாளர் மாவட்ட தலைவர் தாமரைச்செல்வன் தலைமை வகித்தார். மாவட்ட செயலாளர் விஸ்வநாதன் வரவேற்புரை ஆற்றினார். சங்கத்தின் மாநில தலைவர் தங்கமணி சிறப்புரையாற்றினார். ஆர்ப்பாட்டத்தில் மாவட்டத்தின் பல்வேறு அரசு பள்ளிகளில் பணியாற்றும் தலைமை ஆசிரியர்கள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் கடந்த ஓர் ஆண்டாக சிறு சிறு பிரச்சினைகளை காரணம் காட்டி தொடர்ச்சியாக மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் பணியிடை நீக்கம், பணியிட மாறுதல் செய்யப்படுவதை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் மாநில செய்தி தொடர்பாளர் ரமேஷ், அடைக்கன், சின்னப்பன், முன்னாள் மாவட்ட செயலாளர் ராமமூர்த்தி, மாநில துணைத் தலைவர் இளவரசு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தின் இறுதியில் மாவட்ட பொருளாளர் பழனிவேல் நன்றியுரையாற்றினார்.
தமிழக அரசே கல்வித்துறையே, பணி அமர்த்திடுக, பணி அமர்த்திடுக, பணி அமர்த்திடுக, பணி அமர்த்திடுக. அடிப்படை பணி கண்டிக்கின்றோம். தலைமை ஆசிரியர் மீது முறையான விசாரணையின்றி பணியிடம் செய்யும் போக்கினை வீணாக்காதே, வீணாக்காதே, வீணாக்காதே.